இந்த மழைக்கு சூடா பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? பழைய சோறை ஏவன் திங்க கிளவிட்டு போய் பிட்ட போடுவோம். அத்தை, சாப்பாடு ரெண்டு பேத்துக்கு தான் இருக்குது. நீங்களும் அனிதாவும் சாப்பிட்டுக்கிட்டீங்களா?
ஏமா இந்த கிழவிக்கு என்னத்துக்கு? சாப்பிட்டாலும் உண்டு சாப்பிடாட்டாலும் உண்டு. நீயும் அனிதாவும் சாப்பிட்டுக்கோங்கம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
இது அப்படி மட்டும் சொல்லாதீங்க. நீங்க மூணு நேரம் நல்லா சாப்பிட்டு நூறு வருஷம் நல்லா இருந்தா தானே எங்களை பார்த்துக்கிட முடியும். எங்களுக்காக வண்டியாவாச்சும் சாப்பிடுங்க தே.
ஆனா நெட்டவள்ளி, உனக்கு சாப்பாடு?
அத்தை, இன்னைக்கு நான் விரதம் தே, அதனால நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோங்க, எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
ம் சரிம்மா. Few moments later. யாரோ கூப்பிடுறாங்களே, இரு நெட்டவள்ளி, பார்த்துட்டு வந்துடுறேன்.
நெட்டவள்ளிங்கிறது
ஆமா, என் மருமவ தான். அவ இன்னைக்கு விரதமாச்சே, அப்படிலாம் ஏதோ ஆர்டர் போட்டுக்க மாட்டாளே.
அவங்க தான் மேடம் ஆர்டர் போட்டிருக்காங்க பிரியாணி. பில்லு நானூற்றம்பது ரூபா, காசு தாங்க.
வந்துட்டா பேக்கா தூக்கிட்டு. ஆவுனா எங்கனாலும் கிளம்பி கிளம்பி பேர வேண்டியது, வீடே தங்குறது கிடையாது.
அத்தை, ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுங்கத்த, ஆஸ்பத்திரி வரைக்கும் போகணும்.
ரெண்டாயிரம் ரூபாய் வேணுமாம்ல? ரெண்டாயிரம் ரூபா? மகாராணி, நீங்க பிரைவேட் ஆஸ்பத்திரியில தான் பாப்பீங்களோ? உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போதாதோ?
சரிங்க தே, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கே போறோம்.
Few moments later.
மெதுவா பார்த்து வா அனிதா, உங்க அம்மா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கே போக சொல்லிட்டாங்க. உனக்கு கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா பாரேன்.
ஆஸ்பத்திரி அனிதாவுக்கா?
உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா?
என்ன நீ ஒரே யோசனையா இருக்கிய?
அது ஒன்றும் இல்லை அனிதா, நம்ம பக்கத்து வீட்டு பத்மா ஆண்டி மருமகள்ல.
ஆமா, அந்த கோணமுஞ்சி கோகிலா, அவளுக்கு என்ன அண்ணி?
அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுமென்னு இருக்கா. அவங்க அத்தை உடலுன்ட்டு சிலிண்டரை திறந்து விட்டு பத்த வச்சு புட்டா. அதுதான் நம்ம அத்தை வேற எப்போதும் பத்துமா மருமவளை மாதிரியே நடந்துக்கிடணும், பத்துமா மருமவளை மாதிரியே நடந்துக்கிடணும்னு சொல்லுவாவளா. அதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அம்மாடி நெட்டவள்ளி,
என்ன திடீர் பாயாசமா இருக்கு? என்னங்கத்த?
நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு சொன்னியே, எப்பமா கிளம்புற?
திட்டம் சக்சஸ்.
ஐ வட யாரு வச்சிருப்பா? இந்த வீட்டுல யாருக்குமே அறிவு கிடையாது. திங்க வேண்டியது அப்படியே போட்டுட்டு போயிட வேண்டியது, முழுசா திங்கிறதே கிடையாது. இந்த நெட்டவள்ளிக்கெல்லாம் உழைச்சா தானே அதோட அருமை தெரியும். காசோட அருமை என்னைக்குதான் இதுகளுக்கெல்லாம் புரிய போகுதோ என்னமோ. உங்க அப்பா வீட்டு சொத்தை கொண்டு வந்து இங்க வடை போட்டு திங்கிததான்னு நினப்பு. காசெல்லாம் வேஸ்ட் ஆகுமா இல்லையா? கொஞ்சம் கூட அதை பத்தில யோசிக்கவே கிடையாது. சரி, நம்ம சாப்பிடுவோம். என்ன என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இவ்வளோ டேஸ்டா இருக்கு. என்னமோ பண்ணுதே.
நான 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 எலி செத்துச்சு. ஐயோ அத்தை, உங்களுக்கு என்னாச்சு?
இங்க யாரோ கடிச்சிட்டு வடைய வச்சிருந்தாவ, அதான் எடுத்து சாப்பிட்டு எனக்கு ஏதோ பண்ணுதே. நெட்டவள்ளி, என்னை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போ.
அத்தை, அது எலிக்கு வச்சது.
அப்புறம் அறந்தாங்கி அக்கா, உங்க வீட்டுல எதுவும் விசேஷம் இல்லையா? எங்க கல்யாணமாகி நாலு மாசம் ஆச்சு, ஒரு புழு பூச்சி கூட தங்கல.
அத்தை, புழுப்பூச்சி தானே நீங்க வாங்கிட்டு வந்த கத்திரிக்காயிலையும் தக்காளியிலையும் இருக்குது, எடுத்து வளங்க.
கல்யாணம் ஆயிடக்கூடாது, எது விசேஷம் இல்லையான்னு வந்துருவாளுக வாயிலேயே பேசிக்கிட்டு.
அம்மா, அண்ணனை யாரோ நினைக்கிறாங்க போல, விக்கல் வருது பாருங்க. உன்னை எப்போது நினைக்கக்கூடிய நானும் அம்மாவும் இங்க இருக்கோம். அப்ப யாரு உன்னை நினைக்கிறா? எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ ஸ்கூல் படிக்கும் போது லவ் பண்ணியே அந்த பரிமளா, அவ தானே? ஏடி, அவ தான் பக்கத்து வீட்டுக்காரனை இழுத்துட்டு ஓடிட்டாளே. ஆமால, அப்போ கோமலாவா இருக்குமோ காலேஜ் படிக்கும் போது லவ் பண்ணானே? ஏச்சா, அவ தான் பேங்குக்காரன் கிடைச்சாம்னு அவனை கட்டிக்கிட்டாளா? அவ எப்படி நினைப்பா? இன்னும் விக்கல் நிக்கல, அப்ப அந்த பிள்ளையாதான் இருக்கும். அம்மா, வேலை பாக்குற இடத்துல ஒரு பிள்ளை ஷாமலான்னு பார்த்தானே, அவளா இருக்குமோ? சேச்சா, அவ தான் ஐடிக்காரனை கட்டிட்டு போயிட்டாளே டி, அவ இருக்க மாட்டா. அப்ப யாரா இருக்கும்?
ஆ, வள்ளியா இருக்கும்.
வள்ளியா? டேய், எப்பண்டா வள்ளிங்கிற பொண்ணை பார்த்தேன், என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஆ, நெட்டவள்ளி. விக்கல் எடுக்கிற மனுஷனுக்கு தண்ணி கோரி கொடுக்க வக்கு இல்ல. கோமலா பரிமளா ஷியாமலான்னுக்கிட்டு நீங்களும் சேர்ந்துக்கிட்டா பண்றீங்க. ரூமுக்கு வாங்க, இருக்கு உங்களுக்கு.
என்னம்மா மருமகளே, சோத்துல உப்பே காணும்.
கரைஞ்சிருக்கு மித்தேய்.
ம், நல்ல மருமவா. சரிம்மா, காலையில கோயிலுக்கு போனியே, என்ன வேண்டிக்கிட்ட?
அதுவாத்த
அடுத்த ஜென்மத்திலயாச்சும் எனக்கு மகளா பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டியாமா?
அச்சச்சோ, அப்படி இல்ல தேய், உங்களுக்கு அடுத்த ஜென்மத்துல நான் மாமியாலா பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். மகளாம் இல்ல மகா. அத்தை சமைக்கிறீங்களா? நான் வேணா காய்கறி எல்லாம் நறுக்கி தரட்டுமா அத்தை?
இல்லம்மா வேண்டாம்.
அத்தை இந்த தேங்காய் ஏதாச்சும் எடுத்து அரைச்சு தரட்டுமா அத்தை?
இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். எல்லா வேலையும் நீயே தான் ஒத்தையில கடந்து செய்த. இந்த காப்பி தானே நானே போட்டுக்கிடுவேன். போ, போய் செல்லு பாருமா. Few moments later. நல்லா சாப்பிடுப்பா.
என்னம்மா நீங்க எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கீங்க, நெட்டவள்ளி எங்க?
அது பாப்பா, நீ கடைசி வரை என் கையால தான் சாப்பிடணும்னு இருக்கு போல. இந்த வயசான காலத்துல என் கூட மாட ஏதாச்சும் உதவி செய்வான்னு தான் நெட்ட வெளியே பார்த்து பார்த்து கெட்டிட்டு வந்தோம். ஆனா அவளா என் நேரமும் செல்லும் கையுமா இருக்கா. ஒரு வேலை செய்தது கிடையாது. எல்லா வேலையும் நானே தான் இழுத்து போட்டு செய்தேன். எதுவும் சொல்லுதாக்கு இல்லப்பா.
இந்த வீட்டுக்கு நம்ம வாழ வந்தோமா இல்ல துணி துவைக்க வந்தோமா? டெய்லி நாலு சேலையை அவுத்து அவுத்து போட்டா எவா கிடந்து துவைக்கிறது? நான் மாடா மனுஷியா?
என்ன நெட்டவள்ளி, குரலெல்லாம் ஒசந்து பேசுற மாதிரி இருக்கு.
இல்ல தே, சோப்பட போறேன், அதான் அடிச்சு துவைக்கலாமா இல்ல துவைச்சு அடிக்கலாமான்னு கேட்டுட்டு போலாம்னு வந்தேன்.
இந்த சேலைங்களா? ஐயோ நெட்டவள்ளி, இதெல்லாமே எடுத்துட்டு வந்த, இதெல்லாம் துவைக்க வேண்டாம். நான் இன்னும் ரெண்டு முறை மூணு முறை கெட்டிட்டு தான் இதெல்லாம் சோப்பு போடுவேன்.
சுத்தம்.
இந்த கருப்பு கலர் சேலையை அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ஒரு தடவை தான் உடுத்திட்டு போனேன். அப்புறம் இந்த பச்சை கலர் சேலை பக்கத்து வீட்டு பரிமளாவை பாக்குறதுக்கு பத்து நிமிஷம் தான் கட்டியிருந்தேன். இந்த மஞ்சள் கலர் சேலை அன்னைக்கு பால் காய்ச்சிக்கு ஒரு தடவை தான் கட்டிட்டு போனேன். இதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு முறை போட்டு கட்டி அடிச்சிட்டு தான் சோப்பு போடுவேன். அதனால நீ இதெல்லாம் எடுத்துக்கிடாத.
நெட்டவள்ளி, மழை நேரத்துக்கு இதம்மா நல்லா கல் தோசை போட்டு வச்சிரு, சரியா? நான் போய் குளிச்சுட்டு வந்துருக்கேன்.
ஆ சரிங்க தே, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க. நல்லா கம கமக்க சூட சூட உங்களுக்கு கல் தோசை ரெடி ஆயிரும்.
ஆ சரி.
ஏமா ஏமா
என்னட்டி எதுக்கு ஃபோன் பண்ணிருக்க?
ஏமா என் மாமியாக்காரி சும்மாவே இருக்க மாட்டேங்க. அந்த மழை நேரத்துக்கு என்னத்தையாச்சும் சுட சுட வாயில போட்டுக்கிட்டே இருக்கணுமுங்கம்மா. இப்போ கல் தோசை கேட்டுட்டு குளிக்க போயிருக்கா. எப்படி சுடணும்னு சொல்லுமா?
ஏட்டி இது கூட தெரியாதா?
ஏம்மா எனக்கு தோசை சுட தெரியும், கல் தோசைக்கு எத்தனை கல் போடணும்னு மட்டும் சொல்லு.
உன்னைய பெத்த பாவத்துக்கு என் தலையில பெரிய கல்லா தூக்கி போடு. என்னம்மா நெட்டவள்ளி காலங்காத்தால வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க? ஆ அப்ப அதுவா தான் இருக்கும். எப்ப ராஜதர, ராஜதர சீக்கிரம் வாப்பா, ஒரு நல்ல செய்தி.
என்னம்மா என்னாச்சு, எதுக்கு அவசரமா கூப்பிட்டீங்க?
ராஜதர, நெட்டவள்ளி வாந்தி எடுக்கிறாப்பா, நல்ல செய்தியா தான் இருக்கும். ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வாப்பா.
ஆ சரிம்மா, இந்த இதோ கார் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தே.
ஏன் நெட்டவள்ளி அப்படி சொல்லுதா? அம்மா உன் மேல அக்கறையா தானே சொல்லுதாவ.
நீ ஒண்ணும் வருத்தப்படாதம்மா, எல்லாம் நல்ல காரியமா தான் இருக்கும். பயப்படாம போயிட்டு வா ஆஸ்பத்திரிக்கு.
அத்தே, நான் என் பிரஸ் எடுக்கிறதுக்கு பதில் உங்க பிரஸை மாத்தி எடுத்து தேய்ச்சிட்டேன், அதான் வாந்தி வந்துருச்சு.
எம்மா நெட்டவள்ளி, கறியை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேம்மா. நம்ம நாலு பேத்துக்கு தக்காக்குள்ள நல்ல கிரேவி மாதிரி வச்சு ஒரு ரசத்தை வச்சிரு, சரியா? மதியம் ராஜேந்திர சாப்பிட வீட்டுக்கு வரேன் இருக்கான், நல்லா பண்ணிருமா?
ஆ சரிங்க தே.
எம்மா வைக்க தெரியும்ல?
எப்படி வச்சு அசத்துதேன்னு மட்டும் பாருங்க தே, நீங்களே அசந்து போயிருவீங்க.
ஆ சரிம்மா.
சரி, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அப்படியே சொல்ல சொல்ல வச்சிருவோம். அம்மா, என் மாமியார் கிழவி சும்மாவே இருக்க மாட்டாமா, உங்க கறிக்குழம்பு எடுத்து வைக்கின்ட்டா. எனக்கு எப்படி வைக்கணும்னு தெரியலம்மா, எப்படி வைக்கணும்னு சொல்லு.
இடி அம்மா சொல்லுற மாதிரி அப்படியே வெய்யி. ரெண்டு ஸ்பூனு உப்புக்கு நாலு ஸ்பூன் உப்பு போடு. ரெண்டு ஸ்பூனு வத்தப்பொடிக்கு அஞ்சு ஸ்பூன் வத்தப்பொடியை போடு.
ஏம்மா அப்படி வச்சா நல்லா இருக்காதுல்ல?
ஆமாட்டி நல்லா தான் இருக்காது. ஆனா இன்னைக்கு மட்டும் நீ நல்லா வச்சுட்டேன்னா நீ காலம் பூரா அடுப்படியிலே தான் கிடக்கணும். அதே நல்லா வைக்கலன்னா இன்னைக்கு ஒரு நாளோட தப்பிச்ச.
ஆ சரிம்மா, அப்ப நான் அப்படியே செய்தேன். போனை வச்சிருட்டா?